அன்பு நண்பர்களே, முடி கொட்டுறதை சரி செய்கிறதுக்கும் ஞாபக சக்தியை அதிகம் பண்ணுறதுக்கும் நக சாதனா அப்படிங்கிற பயிற்சியை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நக சாதனான்னா என்ன, அது எப்படி செய்கிறது, அதனால் என்ன பயன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ரெண்டு கையை ஒன்று சேர்த்து, ரெண்டு நகம் இருக்கு இல்லைங்களா, இந்த நகங்களை ஒன்று சேர்த்து முன்ன பின்ன தேய்க்கிறது. இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன், அதை பாருங்கள். இதுதாங்க நகை சாதனா. இந்த மாதிரி செஞ்சால் இதுக்கு பேர் நகை சாதனான்னு பேர். இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு 10 நிமிஷமோ அரை மணி நேரமோ செஞ்சு பாருங்களேன், முடி கொட்டுறது ஸ்டாப் ஆயிரும், ஹேர் ஃபால் சரியாயிரும், ஞாபக சக்தி அதிகமாகும், சுறுசுறுப்பு கிடைக்கும், சக்தி அதிகமாகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுங்க. சாதாரண பயிற்சி நக சாதனா. இந்த பயிற்சி செய்யும்போது சில ரூல்ஸ் என்னென்னா, ஒரு கையை வச்சுக்கிட்டு ஒரு கையை மட்டும் இப்படி ஆட்டக்கூடாது. இன்னொன்று, ரெண்டு கையையும் ஒரே ஸ்பீடில் செய்யணும். இவ்வளோதாங்க. செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பயிற்சியை யார் வேணாலும் செய்யலாம், எந்த வயசுக்காரங்களும் செய்யலாம், எந்த டைம்லேயும் செய்யலாம், எப்படி வேணால் செய்யலாம். No rules. Night உட்காந்து செய்யலாம், பகலில் செய்யலாம். அருமையான பயிற்சி, சிம்பிளான பயிற்சி. செஞ்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நக சாதனா அருமையான பயிற்சி, செய்யுங்கள், பயன்பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு எனது ஆஃபீஸுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 9944221007. ஹீலர் பாஸ்கருங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அம்மி தற்சார்பு சந்தையில் நல்ல பொருள் வேணும்னா ஆன்லைன் மூலிமா aammii.comக்கு நீங்கள் பார்த்து பொருட்கள் வாங்கிக்கலாம். கொரியர் மூலமாக வேணும்னா 9500655548க்கு தொடர்பு கொண்டு கொரியர் மூலமாக பொருள் வாங்கிக்கலாம். டெலிகிராமில் @IamHealerBhaskarனு போட்டிங்கன்னா ஒரு சேனல் வரும், அதை ஜாயின் பண்ணுங்கள். நிறைய பதிவுகளை போட்டிருக்கிறேன். என்னுடைய ஆடியோ வீடியோ புக்கு 9 மொழிகளில் இலவசமாக வேணும்னா onestone9mango@gmail.comக்கு மெயில் அனுப்பிச்சா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். நேரடியாக எங்கிட்ட ஏதாவது சந்தேகம் கேட்கணுன்னா healerbhaskar@gmail.comஐ தொடர்பு கொள்ளுங்கள். வெப்சைட் anatomictherapy.org அடிக்கடி பாருங்கள். நல்ல விஷயங்களை என்னிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள், நான் உலகத்துக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்.